அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம செடியை பார்த்துட்டு வர நம்ம தோட்டத்துக்கு பக்கம் போனேன். பார்த்தா எல்லாம் அந்த ஆடி விதைப்புல விதைச்சது எல்லாமே சூப்பராக முளைச்சி வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பீர்க்கன் புதுவரவு நம்ம தோட்டத்துக்கு. அது கூட பார்த்திங்கன்னா முள்ளங்கியும் நட்டு வச்சு நிறைய தழைஞ்சு வந்துருச்சு, சூப்பராக முளைச்சிருச்சு. இந்த பட்டம் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு காத்திருக்க வேண்டியதாக இருக்குதுங்க. எந்த பட்டத்தில் நட்டாலும் எந்த சீசனில் நட்டாலும் இந்த மாதிரி செடி வந்து நம்ம கொண்டு வந்து சேர்த்த முடியாது. எல்லாம் கருகிக்கிட்டே இருக்கும் வெயில் தாங்காமல். ஆனால் இப்போ நமக்கு கிளைமேட் வந்து நல்லா ஊட்டி மாதிரி இருக்குது. நம்ம ஈரோடில் அடித்த வெயிலுக்கு வந்து இப்போ தாங்க அந்த குளிர்ச்சி கிடச்சிருக்கு. இந்த சீசனில் நட்டால் தான் நம்மளுக்கு காய்கறி வந்து நல்லா தாறுமாறாக நம்மளுக்கு காய்கறி அறுவடை செய்யலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், இது பூசணி செடி, புடலஞ்செடி, பீர்க்கன், சுரை அப்படின்னு எல்லாம் நட்டு வச்சாச்சு. எல்லாம் அது அது பாக்கில் ஓரத்தில் நட்டு வச்சோம்னா அப்படியே படர்ந்துக்கிட்டு நம்மளுக்கு காய்கறி வந்து அது அது பாக்கில் எந்த செலவும் இல்லாமல் நம்மளுக்கு காய்ச்சி கொடுக்குங்க. இங்கே பாருங்க, மல்லித்தழை நல்லா பச்சை பசேர்னு சூப்பராக முளைச்சி வந்துருச்சு. இந்த மஞ்சக்காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக நம்மளுக்கு வந்து ஓரத்தில் எல்லா இடத்துலையும் நட்டு வைக்கலாம். தக்காளி பாருங்கள், பூவும் பிஞ்சும் வச்சிருச்சு. வெண்டை, கொத்தவரை அப்படின்னு நம்மளுக்கு வேணுங்கிற எல்லா செடியும் நட்டு வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்னென்ன செடியெல்லாம் நட்டு வச்சுருக்கீங்க பாருங்கள். முள்ளங்கி பாருங்கள், சூப்பராக நிற்கிது. நாற்பது நாள் ஆனாலே முள்ளங்கி வந்து சூப்பராக அறுவடைக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லாங் பீன்ஸ் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் என்னென்ன செடி நட்டு வச்சுருக்கீங்கன்னு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆடிப்பட்டம் தேடி விதைப்போம், அது நல்லா அழகாக அறுவடை வந்து செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொத்தவரை பாருங்கள், நல்லா கொழு கொழு கொழுன்னு வளர்ந்து நிற்கிது. நம்மளுக்கு எல்லா காயும் வரப்போகுது இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தேவையான காய்கறி. இந்த மாதிரி விவசாய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.